ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னை நேசித்த பாவத்திற்கு இரவு முழுவதும் ஒருவர் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார். அவரின் முடிவை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நேரத்தில் உன் varahi வந்தேன். உன்னை நேசித்த பாவத்திற்காக இந்த தண்டனையைத்தான் நீ அவருக்கு கொடுப்பாயா? உன் மனம் என்னவாயிற்று? உன் இரக்க குணங்கள் எங்கே போயிற்று? இப்படி நீ இருக்க மாட்டாயே. ஒருவரேனும் கண்ணீர் விட்டு கதறி அழுதால் அவரின் கண்ணீரை பார்க்க கூட உன் மனம் ஒத்துக்கொள்ளாமல் அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை நீ செய்வாயே. அப்படிப்பட்ட என் குழந்தை எங்கே போயிற்று? என் குழந்தை நீ இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. உன்னை நேசித்தவருக்கு இத்தனை தண்டனை கொடுப்பது சரி இல்லை தானே? நீ இல்லை என்றால் இந்த வாழ்க்கை கூட வேண்டாம் என்று நினைக்க உனக்கு இப்படி ஒரு உறவு இருக்கிறது என்பதனை நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டாமா? எதற்காக நீ இத்தனை தண்டனை தருகிறாய் என்று எனக்கு புரியாமல் உன்னிடம் கேள்வி கேட்க வந்தேன். எனக்கு பதில் சொல்வாயா? உனக்கு இந்த உறவை பிடித்துதானே இருக்கிறது, பிறகு ஏன் அமைதியாக இருக்கிறாய்? உன் அமைதி அந்த உறவுக்கு வழிகளை கொடுப்பதால் தான் வாழ்க்கையே வேண்டாம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு எடுக்கக்கூடாத முடிவை எடுத்து காத்திருக்கிறார். அந்த உறவு இல்லை என்றால் நீ வருத்தப்படுவாய் என்பது எனக்கு தெரியும். அப்படி ஒரு முடிவு வரக்கூடாது என்பதற்காகத்தான் இன்று உன்னை தேடி வந்துள்ளேன். உடனடியாக தாமதிக்காமல் நல்ல முடிவை எடுத்தால் மட்டுமே உன்னை நேசிக்கும் ஒருவரை நீ இழக்காமல் இருப்பாய். பிறகு உன் இஷ்டம். அந்த பாவத்தையும் சேர்த்து கொண்டு வாழ்வை நீ நரகமாக்கிக் கொள்ளாமல் உன்னை விரும்பும் நபரை உடனடியாக சந்தித்து அந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள். ஒருவர் மீது அளவில்லாத அன்பு வருவது அத்தனை எளிதல்ல. அது உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இல்லை என்றால் உனக்கான ஒரு அற்புதமான உறவை நீ இழக்க வேண்டியதாக இருக்கும். காலம் முழுவதும் அந்த பாவம் உன் மனதை குத்திக் கொண்டே இருக்கும். எதற்கெல்லாம் சரி என்று நீ சம்மதித்தால் அந்த உறவை நீ சம்மதிக்காதே. இல்லை, அந்த உறவு எனக்கு வேண்டும், நான் மனதை மாற்றிக்கொள்கிறேன் என்றால் உடனடியாக அந்த உறவை சந்தித்து உன் உறவோடு இணைத்துக்கொள். நல்ல உறவு, அன்பான உறவு, இப்படிப்பட்ட உண்மையான உறவுகள் கிடைப்பது அரிதுதானே. ஏற்றுக்கொள் குழந்தையே, தாமதித்து விடாதே. கர்மா பல வேலைகளை செய்து தடைகளை கொடுக்கும். தடைகளை மீறி உன்னை நேசிக்கும் அந்த உண்மையான உறவை ஏற்றுக்கொண்டு வாழ்வை சுகமாக்கிக் கொள். அனைத்தையும் நல்லதாக்கி தர நான் இருக்கின்றேன். நல்லது மட்டுமே உனக்கு நடக்க வேண்டும் என்றால் உடனடியாக உன்னை நேசிக்கும் அந்த நபரை ஏற்றுக்கொள். உன் மனதில் இருக்கும் அந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள். நீ ஆசைப்படும் அந்த உறவை ஏற்றுக்கொள். நினைத்தபடி உன் வாழ்க்கையை வாழத் தொடங்கு. நல்லதே நடக்கும். உன் varahi அம்மா நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.